Vande Mataram.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு எதிராக களம் இறங்கிய kamalhaasan பதவி பெற்ற விசுவாசம் கூட இல்லையே கதறும் திமுக. உண்மையாகவே வா? kamalhaasanஐ பொறுத்த வரைக்கும் அறிவாலய அடிமையாகவே மாறிவிட்டார்னு சொன்னாங்களப்பா, அதிலிருந்து மாறி திமுக எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாரா அப்படின்னு சொல்லுகின்ற போது kamalhaasan அவர்கள் திமுகவுடைய கொள்கைக்கு எதிராக பேசியிருக்கிறாருங்க. எப்போதும் திமுக தன்னுடைய அரசியலை தான் கையில் எடுக்கும், நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அதுல ஒரு லாபத்தை தான் பார்ப்பாங்க திமுக. ஆனால் அந்த லாபத்துக்கு நஷ்டம் வர்ற மாதிரி நம்ம kamalhaasan அவர்கள் பேசியிருக்கின்றார். எப்போதும் திமுக எதை எதிர்பார்க்குன்னு கேட்டீங்கன்னா, திமுக எந்த குரலில் பேசுதோ அந்த குரலிலே வந்து கூட்டணி கட்சிகளும் பேசணும். சற்று மாறுபட்டு பேசினால் கூட திமுக பேசினது தப்புன்னு படும், பலம் குறைஞ்சது ஆயிடும். உங்க கூட்டணி கட்சியிலே பாத்தியா நீ சொன்னதுக்கு எதிராகவே கருத்து வந்திருக்குது, திமுக சொல்வது தவறு என்பது கூட்டணி கட்சிகளுக்கே தெரிஞ்சு போச்சியா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுக்கு எதிர்வினை ஆற்றி விடுவார்கள். அதனாலே வந்து எப்பொழுதும் சரி கூட்டணி கட்சிகளை ஒரே ஜதியிலையும் ஒரே துதியிலையும் பாட சொல்லும் திமுக. ஆனா kamalhaasanஐ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மாறுபட்டு பேசியிருக்கின்றார். நிச்சயமாக இது திமுகவுடைய இதயத்தை காயப்படுத்தியிருக்கும். பதவி கொடுத்தவங்க கிட்ட எப்படி விசுவாசமா நடந்துக்கணும் என்பதை பற்றியெல்லாம் மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லையா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நடந்து கொள்கின்றார் பாருங்க, அந்த மாதிரி நடந்துக்கணும். அதெல்லாம் விட்டுப்புட்டு kamalhaasan அவர்கள் நான் நியாயத்தை பேசுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு களம் இறங்கினா திமுக எப்படி நம்ம kamalhaasan அவர்களை கூட்டணியில வச்சிருக்கோம்? கண்டிப்பாக திமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் கூப்பிட்டு இந்நேரம் kamalhaasanுக்கு யோ இப்படி கவுத்துட்டியா, நாங்கெல்லாம் எப்படியெல்லாம் பில்டப் பண்ணி வச்சிருந்தோம், நாசம் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, அப்படி என்ன kamalhaasan பேசிட்டாரு? திமுக விசுவாசமாக அரவிந்த் கெஜ்ரிவாலும் மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்களும் என்ன பேசியிருக்கிறாங்க? அதையெல்லாம் தாண்டி தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஸ்டாலின் அவர்களால் நியமிக்கப்பட்டவர் முன்னாள் RBI governor Raghuram Rajan அவர்கள் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதையும் சேர்த்தே பார்க்கணும். அதுவும் திமுக எதிராக தான் இருக்குது. என்ன பண்ணி தொலைக்கிறது? இதுல திமுக மட்டும்தான் வேற வழி போது பழகுது. சரி வாங்க ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் 50% இறக்குமதி வரியை உயர்த்தின பிறகு பிரதமருக்கு கடிதம் எழுதினார். எங்க தமிழ்நாட்டில் ஜவுளி உற்பத்தியும் காலணி உற்பத்தியும் பாதிப்படையுது, 4000 கோடிக்கு மேல பொருட்கள் தேக்கமடையுது, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், மானியம் கொடுங்க, ஏதாவது நிவாரணத்தை உடனடியாக அறிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் அவர்கள் பிரதமருக்கு வேண்டுகோள் வச்சார். உடனடியாக வந்து அண்ணாமலை அவர்களும் வந்து முதல்வரே முதல்வரே இந்த பேட்ச் ஒர்க் பண்றதெல்லாம் தயவு செய்து விட்டு தொலைங்க, ஏன்னா திமுக மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுகின்ற அரசு மத்திய அரசாங்கம் கிடையாது. நீங்க சொல்லவே தேவையில்லை. மத்திய அரசாங்கமானது ஏற்கனவே வந்து நம்முடைய வர்த்தகர்கள் எந்த விதத்திலும் பாதிப்படையக்கூடாது என்பதற்காக 40 நாட்டு தூதவர்களிடத்துல பேசிட்டோம். அதனால தூதரகங்களை பொறுத்த வரைக்கும் அந்தந்த நாடுகள்ல போயிட்டு இந்தியாவுடைய ஏற்றுமதியாளர்கள் நம்ம நாட்டுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு கொடுக்கின்ற விலையை விட குறைவாகவே கொடுக்கின்றோம், என்னென்ன பொருள் தேவை அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம நாட்டில் இறக்குமதிக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடன் தூதரக உறவில் இருக்கக்கூடிய 40 நாடுகள் இடத்துல எப்பொழுது மோடி அவர்களும் சரி நம்முடைய அமைச்சரவையும் சரி பேசியாச்சு. அதனால தயவு செய்து ஆக்கப்பூர்வமாக வர்த்தகர்கள் மீது நீங்க ஏத்தன மின் கட்டணத்தை திரும்ப பெறுங்க. அதுவே சுமையாதான் இருக்கும். மாநில அரசாங்கத்துக்கு பொறுப்பே கிடையாதா? ஆனா வர்த்தகர்கள் பாதிப்படைகின்றார்கள் என்றால் மாநில அரசாங்கத்தின் சார்பில் நீங்க ஏதாவது பண்ணலாமே. இங்க இருக்கின்ற தொழிலாளர் தானே பாதிப்படைகிறாங்க, இங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர் தானே பாதிப்படைகின்றார்கள். இங்க இருக்கின்ற தொழில் நிறுவனத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மாநில அரசாங்கம் எல்லாம் பண்ணலாம் இல்லையா? ஆக்கப்பூர்வமா எதுவும் பண்ணாம மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதிட்டேன்னு சொல்லிட்டு இந்த பேட்ச் ஒர்க் எல்லாம் பார்க்காதீங்க. நீங்க மின் கட்டணத்தை இப்பதான் ஒரு மாசத்துக்கு முன்பாக தாறுமாறா உயர்த்தினீங்க. அதையாவது தயவு செய்து பின்வாங்குங்க. அதை திரும்ப பெற்றாலே வந்து பாத்தீங்கன்னா தொழில் நிறுவனங்கள் எழுச்சி அடையும். நீங்க ஆட்சி கட்டில ஏறினிலிருந்து தொடர்ச்சியா 3 ஆண்டு காலம் இந்த வர்த்தக நிறுவனங்களுக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் தாறுமாறா மின் கட்டணத்தை உயர்த்திருக்கீங்க. அதனால அதையாவது திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுத்திருந்தாரு. அதே விஷயத்துக்காக தான் இப்ப kamalhaasan அவர்களும் பேசியிருக்கின்றார். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவனுடைய வல்லாதிக்கத்தை காட்டுகின்றான். நம்மளை எப்படி வெள்ளைக்காரங்க 300 ஆண்டு காலம் அடக்கி ஆண்டு நம்ம இந்தியாவை சுரண்டிக்கிட்டு போனாங்களோ, நம்ம இந்தியாவை 3 நாளா உடைச்சாங்களோ, அதே மாதிரி வரி என்னும் ஆயுதத்தை கொடுத்து ஏகாதிபத்தியத்தை இந்தியா மீது திணிக்க பார்க்கறான் அமெரிக்காக்காரன். நாம இப்போ முரண்பட்ட கருத்து தெரிவித்து அமெரிக்காக்காரனுக்கு வலு சேர்த்துடக்கூடாது. எப்படா இந்தியா உடையும் என்று தான் அமெரிக்காக்காரன் பார்த்துட்டு இருக்கான். அதற்கான ஒரு சதி வேலை தான் வந்து இந்த வரியை போட்டிருப்பது. அவன் பெரிய ஆள்னு காட்டணும்னு நினைக்கிறான், ஆனா அவன் பெரிய ஆள் கிடையாது. நாம எண்ணெயை ஏன் ரஷ்யா கிட்ட வாங்குறோம்? நம்ம நாட்டுல 144 கோடி பேர் இருக்கோம். அத்தனை பேருக்கும் எண்ணெய் தேவையை பூர்த்தி செய்யணுமா இல்லையா? நம்ம நாட்டுடைய நலனைத்தானே நாம கருத்துல கொள்வோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ அமெரிக்காக்காரன் வரி விதிக்கிறான்னா அப்போ நாம அவனுக்கு அடிபணியணுமா? அவனுக்கு அடிபணிய கூடாது.
ஆனா என்ன பண்ணணும்? நம்ம நாட்டு ஏற்றுமதியாளர்களுக்கு வங்கியில கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த கடனை ஒரு 2 மாசம் பொறுத்து கட்டுங்கோ அப்படின்னு வந்து ஒரு சலுகை அளிக்கலாம். வணிக நிறுவனங்கள் மீண்டும் பாதிப்படைகிறதா அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்தாப்பா இன்னும் கொஞ்சம் கடன் கொடுக்குறேன், இதை வச்சு நீ இந்த வரி விதிப்பிலிருந்து சமாளிச்சுக்கோ, பிறகு வரி விதிப்பெல்லாம் சரியான பிறகு இந்த கடனை கட்டு அப்படின்னு புதிய கடனை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கலாம். இல்ல மூலதன கடனாகவே கொடுக்கலாம். அப்படி மூலதன கடனை வந்து கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் சூப்பரா இருக்கும். நாம ஒற்றுமையா இருக்க வேண்டிய தருணம், மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து விடாதீர்கள் அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து முதலமைச்சர் கிட்ட என்ன கோரிக்கை வச்சாரோ அதே கோரிக்கை தான் kamalhaasan வச்சிருக்காரு. கரண்ட் பில்லை வந்து உடனடியாக கட்டுங்கன்னு சொல்லிவிட்டு இந்த வணிக நிறுவனங்களை டார்ச்சர் பண்ணாதீங்க, இந்த கரண்ட் பில்லை கட்டுறதுல இருந்து கொஞ்சம் 2-3 மாசம் தள்ளி கட்டுங்களேன், சீராகட்டுமே, என்ன ஆயிட போயுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான கால அவகாசத்தை வழங்கலாம் அப்படின்னு தமிழக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த வரி விதிப்பு மோடி அவர்களுடைய ஈகோ செயலால தான். மோடிக்கு வந்து ட்ரம்ப் நெருக்கமானவர், அந்த ட்ரம்ப் தான் இந்தியாவுக்கு பரிசு கொடுத்து இருக்கின்றார். அதுவும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வெளியுறவு கொள்கையில இந்தியா தோத்து போச்சு. சோ தவறான வெளியுறவு கொள்கையை கடைபிடித்ததுனால தான் இந்த வரி விதிப்பு. பாகிஸ்தானுக்கெல்லாம் வரி குறைவையா, இந்தியாவுக்கு தான் அதிகமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து திமுக மோடிக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு kamalhaasan வந்து நம்ம ஒற்றுமையா இருக்கணும், அதுல 140 கோடி பேருக்கு எண்ணெய் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியதா இருக்குது, அதனால நாம் என்ன பண்ணணும், ட்ரம்ப் தருகின்ற அழுத்தத்துக்கெல்லாம் பணியக்கூடாது, அவன் பெரிய ஆளுன்னு காட்ட பார்க்கறான், ஏகாதிபத்தியனாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள பார்க்கறான், நம்மளை சுரண்ட பார்க்கறான், நம்ம அடிபணியக்கூடாது அப்படின்னு kamalhaasan ஆக்கப்பூர்வமா பேசுறார். இது திமுக ஏற்புடையதா? கிடையாது. ஆனா சு வெங்கடேசனை பாருங்க, பதவி கொடுத்தாங்க, ஆனா அதுக்கு ஏத்த மாதிரியே சூப்பரா பேசுறார். எப்படி பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் யார் வாங்குறது? யார் வாங்குறாங்க? நம்மளா வாங்குறோம். அதானியும் அம்பானியும் வாங்குறாங்க. அப்போ மோடியினுடைய நண்பர்கள் பயனடைவதற்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பாதிப்படைய வேண்டுமா? எந்த அளவுக்கு ட்ரம்ப்பை நாம எதிர்க்கிறோமோ அதே மாதிரி மோடியும் நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு சு வெங்கடேசன் அவர்கள் பேசுறார். இதுவல்லவா திமுகவுக்கான விசுவாசம். ஆனா எண்ணெய் வாங்குறாங்கப்பா அதானியும் அம்பானியும், இல்லைன்னு சொல்லலப்பா. ஆனா அந்த எண்ணெயை சுத்தப்படுத்தி யாரு கொடுக்குறாங்க? ஒருவேளை மோடிக்கு மட்டும் கொடுக்குறாங்களா, இல்ல மோடி காருக்கு மட்டும் கொடுக்குறாங்களா? நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தானே கொடுக்குறாங்க. இந்த 3 வருஷமா பெட்ரோல் டீசல் விலையானது ஏறாம இருக்குது. அப்போ அதானியும் அம்பானியும் இந்திய ஆயில் நிறுவனங்களும் எண்ணெய் வாங்கி நம்ம நாட்டு மக்கள் தானே பயனடைகின்றார்கள். நம்ம நாட்டினுடைய கடன் சுமை தானே குறைவாக இருக்குது, அதனால தானே விலையேற்றமானது குறைவா இருக்குது. இந்த சு வெங்கடேசனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுமா இல்ல அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுமா?
இந்த ஆள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் தானே, ரஷ்யாவுக்கு தானே எல்லா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ட்ரம்புக்கு எதிராக நாடு முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க போராட்டம் வேற நடத்த போறாங்க. ஆனா இந்த சு வெங்கடேசன் அவர்கள் மாறுபட்டு திமுகவுக்கு ஆதரவா பேசுறாரு. இப்படி அல்லவா விசுவாசத்தை காட்டும். என்ன யார் வாங்குறாங்க? மோடியுடைய நண்பர்கள் வாங்குறாங்க. அதுக்காக 144 கோடி பேரும் பாதிப்படையணுமா? நாம எப்படி ட்ரம்பை எதிர்க்கிறோமோ அதே மாதிரி மோடி எதிர்க்கணும்டா அப்படின்னு விசுவாசம் காட்டுறார். இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த மனுஷனை பார், இன்னும் ஒருபடி மேல போயிட்டார். இன்னைக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பருத்தி விவசாயிகளை வந்து வஞ்சித்திருக்கின்றார். இந்த விஷயம் மட்டும் விவசாயிகளுக்கு தெரிந்தால் தூக்கு மாட்டி செத்துருவாங்களாம். அப்படி சொல்லல, தற்கொலை பண்ணிக் கொள்வார்களாம் விவசாயிகள். இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவ்வளவுதான் அறிவு. ஏன் அப்படி சொல்றாருன்னு பார்க்கும்போது, இந்தியா முழுவதும் இப்ப பருத்தி விவசாயமான செய்யப்பட்டிருக்குதான். அக்டோபர் அல்லது நவம்பர் மாசம் தான் அறுவடைக்கு வருமா. அப்படி அறுவடைக்கு வருகின்ற தருணத்துல நம்ம விவசாயிகள் பருத்தியை கொண்டு போய் விற்கின்ற போதுதான் தெரியுமா, நம்முடைய பருத்திய இங்க இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் வாங்கவே மாட்டாங்களாம். ஏன் வாங்க மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாம பருத்தி மீது இருக்கக்கூடிய இறக்குமதி வரியை 11% மொத்தமா நீக்கிட்டுமா, அது டிசம்பர் வரைக்கும் தொடரும் என்று அறிவிச்சிட்டுமா. இப்போ நம்ம நாட்டில் உற்பத்தி ஆகின்ற பருத்தி குறைந்த விலைக்கு கிடைக்குமா? கிடைக்காது. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி ஆகின்ற பருத்திக்கு 11% விலையை குறைச்சிட்டா அந்த பருத்தியை தானே நம்ம நாட்டில் இருக்கக்கூடியவங்க வாங்குவாங்க. அப்ப நம்ம நாட்டு விவசாயிகளுடைய பருத்தி வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்களே. அப்போ விவசாயிகளுக்கு மோடி அவர்கள் துரோகம் பண்ணிட்டாரா இல்லையா? இந்த விஷயம் தெரிகின்ற பொழுது உடனடியாக விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்களா? இல்ல, தற்கொலை பண்ணிக்கொள்வது தவிர விவசாயிகளுக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்குது? கடனை உடனே வாங்கி விவசாயம் பார்த்திருக்கிறான், மீண்டும் பொருட்கள் வித்தாதானே. மோடிக்கு விவசாயிகள் மீது அக்கறையே கிடையாதுயா. அதனால தான் என் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி ஆகின்ற பருத்தியினுடைய மீது இருக்கக்கூடிய வரியை குறைச்சு விட்டாரு அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதோட வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி ஆகின்ற எல்லா பொருட்களுக்கும் தாறுமாறா வரியை உயர்த்தணும். அப்பதான் நாம என்ன பண்ணுவோம், நம்ம நாட்டு பொருட்களை வாங்குவோம். வெளிநாட்டு பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து சொல்றாருங்க. மொத்தத்துல வர்த்தகர்கள் பாதிப்படையக்கூடாது என்றால் எல்லா வழிகளையும் ஆராயணும். அரவிந்த் கெஜ்ரிவாலும் சரி, சு வெங்கடேசன் அவர்களா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, இந்த வரி விதிப்பில வந்து பாத்தீங்கன்னா பக்க அரசியல் செய்யறாங்க. ஆனா கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நடுநிலையா பேசியிருப்பதாக எனக்கு தெரியுது. அதற்கு பிறகு நம்ம எச் ராஜா அவர்கள் ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கார். அதாவது சுயசார்பு தற்சார்பு என்று மோடி அவர்கள் பேசுகின்றார். இந்திய பொருட்களே வாங்கணும், ஆனா தயவு செய்து ஆன்லைன்ல வாங்காதீங்க. அமெரிக்கா நிறுவனங்கள் தான் ஆன்லைன்ல பொருட்களை விற்குது, ஆனால் நம்ம கடைகளே போய் வாங்குங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கின்றார். சரி, இதெல்லாம் அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க. ஆனால் திமுக சார்பில் தமிழகத்துடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவதற்காக முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் ரகுராம் ராஜன் அவர்களை நியமிச்சிருக்கின்றார்கள். அவரு இந்த வரி விதிப்பு தொடர்பாக என்ன சொல்றாருன்னு நம்ம பார்த்துடலாமா? முதல்ல அவர் சொல்வது என்னன்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்புக்கு மூளையே இல்லை, அந்த ஆள் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தார் என்றால் நிச்சயமாக இந்த வரி விதிப்பெல்லாம் விதித்திருக்க மாட்டாரு அப்படின்னு ஒரே போட போடுறார்.
அதாவது ட்ரம்ப்னுடைய எண்ணமெல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவை ஒரு பெரிய மார்க்கெட்டாக இந்தியா பயன்படுத்திக் கொள்கிறது, அதனால அங்க உற்பத்தி ஆகின்ற எல்லா பொருட்களையும் அமெரிக்காவில் கொண்டு வந்து கொட்டுறாங்க, அதன் மூலமாக அமெரிக்காவுக்கு நஷ்டம், இந்தியாவுக்கு வருமானம். அமெரிக்கா என்ன இந்தியாவுக்கு பெரிய மார்க்கெட்டா பாத்துறையா நீ அப்படின்னு சொல்லிட்டு தான் வரி விதிக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் மேலும் ட்ரம்ப் அவர்கள் யோசித்தார்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா போன்ற ஒரு நாடு தரமான பொருட்களை தயாரித்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுவதன் மூலமாக அமெரிக்காவில் ஒரு தரமான பொருளானது நுகர்வோருக்கு கிடைக்கிறது, விலை குறைவாக கிடைக்கிறது. அதனால அமெரிக்காவில் பற்றாக்குறையும் ஏற்படாது, பணப்பிரச்சனையும் வராது, இரண்டாவது பொருளாதாரமும் வந்து பார்த்தா விழுந்து விடாது. அந்த மாதிரி ட்ரம்ப் பார்க்கறதே கிடையாது அப்படின்னு சொல்றாரு பொருளாதார வல்லுநர். நாம எந்த அளவுக்கு உற்பத்தி பண்றோம் அப்படின்னு பார்க்கும்போது 4 மடங்கு உற்பத்தி பண்றோம்னு வச்சுங்களேன். அதுல 3 மடங்கு நாம இந்தியாவுக்குள்ளே வித்துடுறோம், 1 மடங்கு தான் நாம ஏற்றுமதி பண்ணுகின்றோம். அதனால ட்ரம்ப் அவர்கள் வரி விதித்தாலும் இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை ட்ரம்ப் உணர்ந்து கொள்ளவே இல்லை. வரி விதிப்பதனால அமெரிக்காவுக்கு தான் பொருள் போகாது, இந்தியாவே எல்லாவற்றையும் வாங்கி விடுவாங்க, அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றார். மூன்றாவதாக, ஆயுதத்தின் மூலமாக எந்த நாடு எல்லாம் பணி வைக்க முடியலையோ அந்த நாட்டை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பணிய வைக்க பார்க்கிறாரு இந்த ட்ரம்ப். மொத்தத்துல பவர் பாலிடிக்ஸ் பண்றாரு. இதெல்லாம் ஏற்புடையது கிடையாதுயா. ட்ரம்ப்புக்கு அவ்வளவு பெரிய நாட்டை ஆள்வதற்கான தகுதி கிடையாதுங்க. அவர் பொறுத்த வரைக்கும் சாதாரண பிசினஸ் மேனாக அவர் இருக்கிறாருங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில பவர் பாலிடிக்ஸ் பண்றாரு. நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ற எண்ணம் மட்டும் தான் ட்ரம்ப்புக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்தியா ஆக்கப்பூர்வமா என்ன பண்ணணும்? இப்போ அமெரிக்காவை மட்டுமே நம்ம நம்பி இருந்தோம், அதனால நமக்கு இப்போது பாதிப்பு. அந்த மாதிரி எண்ணெய் வாங்குவதில் கூட வந்து நம்ம ரஷ்யாவை நம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது, ஒரு நாட்டை நம்பக்கூடாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பல நாடுகளை சார்ந்திருக்க வேண்டும். அமெரிக்காக்காரன் கேட்டா கூட ரஷ்யா கிட்ட 10% என்ன வாங்குறேன்னா, சவுதி கிட்ட 10% என்ன வாங்குறேன்னா, யூஏ கிட்ட 10% என்ன வாங்குறேன்னா, அப்புறம் கத்தார் கிட்ட 10% என்ன வாங்குறேன்னா, அமெரிக்கா கிட்ட 10% என்ன வாங்குறேன்னா, அப்புறம் கானா கிட்ட 10% என்ன வாங்குறேன்னா, இந்த மாதிரி எண்ணெய் உற்பத்தி வள நாடுகள் எங்க இருக்குதோ எல்லா நாடுகளிலும் இருந்து நாம 10-10% வந்து எண்ணெயை வாங்கினா கூட போதும். யோ, ரஷ்யாவை காரணம் காட்டுறியா, ரஷ்யாவில் எங்கேயா நாங்க எண்ணெய் வாங்குறோம் அப்படின்னு வந்து நம்ம ட்ரம்ப்புக்கு பதிலடி கொடுக்கலாம். ரெண்டாவது, இன்னைக்கு ரஷ்யாவில் எரிபொருள் பற்றாக்குறை, குறித்த நேரத்தில் நமக்கு கூடாயில் கிடைக்குமா என்பது கூட சந்தேகம். அதனால ரஷ்யாவை மட்டுமே முழுமையா நம்பி இருந்தோம்னா மீண்டும் நமக்கு அமெரிக்காவில் என்ன பாதிப்பை சந்திக்கிறோமோ அதே மாதிரி ரஷ்யாவிலும் சந்திக்க வேண்டியதா இருக்கும். அதனால நாம எண்ணெய் வாங்குவதில் கூட நம்முடைய பார்வை பறந்துபட்டதா இருக்கணும். நம்ம எல்லாருக்கிட்டும் பிரிச்சு பிரிச்சு எண்ணெய் வாங்கணும். அதோடு அமெரிக்காவுடைய வரி விதிப்பை கண்டு பீதி அடைய தேவையில்லை. ஏன் தெரியுமா? அது இந்தியாவில் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்றத ரகுராம் ராஜன் அவர்களும் சொல்லிட்டார். இந்திய மக்களுக்கான உணவு தேவையானது இதனால பாதிப்படைய போதா? கிடையாது.
ஒன்பதே ஒன்பது விதமான பொருட்கள் மட்டும்தான் அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதி ஆகிறது. உலகத்துல நம்மளை விட யாரும் அதிகமா உற்பத்தி பண்ணிட போறது கிடையாது. அதனால இன்னைக்கு வரி விதிப்பின் மூலமாக பல நாடுகள் இடத்துல அமெரிக்கா பொருட்களை வாங்கலாம். இல்ல நம்ம சுத்தி இருக்கின்ற நாடுகள் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய மார்க்கெட்டை பிடிப்பதற்கு தாறுமாறாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், நமக்கு வரி விதிப்பு குறைவாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு. ஆனால் அமெரிக்கா மக்களுக்கு தேவையான தரத்திலும் சரி, அமெரிக்கா மக்களுக்கு தேவைப்படுகின்ற அளவிலும் சரி, நம்ம சுத்தி இருக்கின்ற நாடுகளோ இல்ல வர்த்தகத்தில் நம்முடன் போட்டியிடுகின்ற நாடுகளோ வந்து நமக்கு ஈடு கொடுக்க முடியாது. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு 3 மாதத்துக்கு பிறகு இந்தியாவை நம்பி இருக்க வேண்டிய நிலை வரும். எல்லாவற்றையும் திரும்ப பெறுவார். அதனால இந்த 3 மாதத்துக்கு வர்த்தகர்களுக்கும் ஏற்றுமதியாளர்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும் என்பதை பற்றி ஆக்கப்பூர்வமா சிந்திக்க வேண்டும். சோ வர்த்தகர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சலுகைகள் இன்னும் கூட கொடுக்கணும் அப்படின்றதையும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இப்படி பொருளாதார வல்லுநர்கள் அத்தனை பேரும் வந்து மோடி மீது குற்றச்சாட்டு வைக்கல, ட்ரம்ப் மீது தான் குற்றச்சாட்டு அடுக்குகின்றார்கள். ஆனா நம்ம திமுகவும் சரி, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, அப்பப்பா மோடியுடைய நண்பர்கள் தான் இந்த எண்ணெய் வாங்குறதுனால பலனடைகின்றார்களாம். இப்ப கூட நான் போய் தேடி பார்த்தோம்னா நம்ம ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறத குறைச்சிருக்கிறோம். ஸோ மொத்தத்துல விழுந்தாலும் சரி எழுந்தாலும் சரி மொத்தத்துக்கு மோடி தான் காரணம். அதுதான் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல். அந்த அரசியலிருந்து கமல் அவர்கள் மாறுபட்டிருக்கின்றார். திமுக வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு எதிராக பேசியிருக்கின்றார். பாரா kamalhaasan அவர்களே வந்து பாத்தீங்கன்னா இது ட்ரம்பினுடைய சித்து வேலை அப்படிங்கிறாரு. ஆனா திமுக மோடி தான் வெளியுறவு கொள்கையில தோத்து போச்சு, தப்பா கையாண்டுட்டாருன்னு சொல்றீங்களே, உங்க கூட்டணி கட்சியே வந்து ஏத்துக்கலையா உங்க கொள்கை அப்படின்னு பாஜகவினர் பதிலடி கொடுப்பாங்க. சோ பதவி கொடுத்ததுக்கு சு வெங்கடேசன் மாதிரி ஜிங் ஜிங்னு அடிச்சிருக்கணும். ஆனா மாத்தி அடிக்கிறாரு kamalhaasan. கூப்பிட்டு பேசுவாங்க திமுகவில், இனிமே நாங்க என்ன எழுதி கொடுக்குறோமோ அது மட்டும் பேசியா, சுயமா சிந்திக்காதியா, நாடுலாம் பேசுற, நாட்டு விசுவாசம்லாம் பேசுற, அதெல்லாம் நமக்கு இருக்குது, அரசியல்வாதிகளாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. நன்றி நண்பர்களே.